மீனா, ரோகிணி, சுருதி மூணு பேருமே ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இல்லை எனக்கு குழந்தை பெற்றுக்கிறதுனா ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மீனா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை பெயின் எப்படி இருக்கும்னா ஒரு ஒன் ஹவர் இருக்கும், இல்லை டூ ஹவர்ஸ் இருக்கும், சில பேருக்கு நாள் ஃபுல்லாக கூட இருக்கும். ஆனால் குழந்தை பிறந்த உடனே நாமளே புதுசாக பிறந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இதை மீனா அப்படியே பார்க்குறாங்க, சுருதியும் பார்க்குறாங்க. என்ன ஏதோ குழந்தை பெற்றவங்க மாதிரியே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அப்படியே முழிக்கிறாங்க ரோகிணி, ஐயோ மாட்டிக்கிட்டோமோன்னு. இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு நிறைய கிளைண்ட் வருவாங்க, அவங்க தான் பேசுவாங்க, அதனால தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஐயோ நான் குழந்தையே பெற்றுக்க மாட்டேன், ஏன்னா ரொம்ப வலிக்கும் போல இருக்குது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க சுருதி. அப்படிலாம் பேசாதீங்க, அத்தை மூணு பேர் பெற்றுக்கலையா, எங்கள் அம்மா பெற்றுக்கலையா, எல்லா குழந்தையும் கஷ்டப்பட்டு வளர்க்கலையா, அது மட்டும் கிடையாது, அந்த காலத்துலாம் பத்து பன்னெண்டெல்லாம் பெற்றுருக்காங்க தெரியுமா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அது என்ன, அது ஒரு ஹாபிஸ் மாதிரி வச்சுருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. ஐயோ குழந்தைய எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. விஜயா ஹாலில் இருக்காங்க. அங்கேருந்து பாட்டி வராங்க. உள்ளே வந்தவொடனே அப்படியே பார்க்குறாங்க. ஆ ஆ வாங்க அத்தை வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. பின்னாடி முத்து நிற்கிறாரு. இங்கே என்ன அத்தை திடீர்னு வந்திருக்கீங்க, ஏன் நான் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை ஒரு வாரத்துக்கு முன்னாடி தானே போனீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என் புள்ள எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன விஜயா பண்ணி வச்சிருக்க நீ, இப்படி தான் இருப்பியா நீ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி திட்டுறாங்க. ஏன் உங்கள் மேலே இருக்கிற ஒரு அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. சரி நான் போய் என் பையனை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு பாட்டி போகிறாங்க. நானும் வரட்டா பாட்டி அப்படின்னு முத்து கேட்குறாரு. இங்கே பாருடா, என் பையனை நான் பார்க்க போகிறேன், நீ எதுக்கு வர போகிற, நீ வேண்டாம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி மேலே போகிறாங்க. அண்ணாமலை மாடியில் உட்காந்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போது என்னப்பா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அம்மா எப்பம்மா வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் இப்போ தாண்டா வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீ எதுக்காக வந்துட்டு விஜயா கிட்ட பேச மாட்ற, அவள் பண்ணுறதெல்லாம் சரியில்லைம்மா, அவள் எல்லாமே தப்பு தப்பாக பண்ணுறா, எனக்கு ஒரு கோவமாக வருது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருடா, இதெல்லாம் அனுசரித்து தான் போகணும், சரி விடு, அவள் குணம் தான் நமக்கு தெரியும்ல, நீ அவகிட்ட பேசு, நான் மன்னிப்பு கேட்க சொல்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அண்ணாமலையும் கீழே வராரு. வந்தவொடனே விஜயா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு விஜயா, நீ பண்ணது எல்லாமே தப்பு, என் பையன்கிட்ட நீ மன்னிப்பு கேளு, அது மட்டும் இல்லை மீனா கிட்டேயும் நீ மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்குறாங்க. அண்ணாமலை அப்படியே அமைதியாக இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. மீனா கிட்டே மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் என்கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம், நான் எதுவுமே நினச்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. டேய் வாடா வெளியே வாடா திருட்டு பயலே அப்படின்னு சொல்லிட்டு முத்து கூப்பிடுறாரு. மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே வெளியே வராங்க. வாங்க பாட்டி வாங்க, எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. நான் இப்போ தாண்டா வந்தேன், ஏன்டா இப்படிலாம் பண்ண, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி திட்டுறாங்க. அவன் ஏதோ தெரியாமல் ஏமாந்துட்டான், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. நீ ரொம்ப அவனுக்காக பேசி பேசி தான் அவன் இப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. இங்கே பாரு நல்லா தெரிஞ்சுக்கோ, இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாத, நீ அண்ணாமலை கிட்ட பேசு, ஒழுங்காக இருங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாத, உன் வேலையை ஒழுங்காக பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி மனோஜ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, இங்கே பாருங்க, அவன் வாங்கின மொத்த பணமும் மாதம் மாதம் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. கேட்டியா சொல்கிறத கேட்டியா, இங்கே பாரு, என் புள்ள சொன்ன மாதிரி நீ தான் இப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கல, பணத்தை மாதம் மாதம் அவன் பணம் எல்லாத்தையும் தொலைச்சல்ல, அந்த பணத்தை எல்லாத்தையுமே கொடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு மனோஜ், ரோகிணி ரெண்டு பேருமே. ஆமாம் பாட்டி, இப்படி தான் இவன்கிட்ட காசு வாங்கணும், இல்லைன்னா தரவே மாட்டான், ஏமாத்திடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.